நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சில பேருக்கு பஸ்ஸு வந்து அப்படியே மரண வேகத்தில் போகணும், பிச்சுக்கிட்டு போகணும், ஏரில் பறக்கணும், ஜெட்டு மாதிரி போகணும் அப்படி இப்படிம்பாங்க. நீங்கள் அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுங்கள். பஸ்ஸோட நேம் ஜெயக்குமார். கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி மதியம் 12:30 மணியில இருந்து 12:40க்குள்ள கடலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுக்கிற இந்த பஸ்ஸு கரெக்டாக 1:15 மணிக்கு பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்து கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி போகிறதுக்கு 22 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க.
இந்த பஸ்ஸை இயக்கிக்கிட்டு இருக்காங்க.
டிரைவர் சீட்ல இருந்து ஒரு 5 சீட்டுக்கு பின்னாடியும் கடைசியில் இருந்து ஒரு 5 சீட்டுக்கு முன்னாடியும் உட்காருங்க. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்றத டிராவல் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கே புரியும்.
பின்
பின் குறிப்பு, கண்டிப்பா ஏர்பட்ஸ், அந்த காதுல இரைச்சல் வராமல் இருக்கிற ஒரு பட்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை பயன்படுத்திக்கோங்க.
பயணம்
பயணம் பண்ற பேருந்து நல்லா ஃபாஸ்டா போகுது அப்படின்றது பேருந்துல பயணம் பண்ற நம்மளுக்கு வந்து நல்ல சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனா இவங்க அடிக்கிற ஹாரன் இவங்களுக்கு முன்னாடி போற பேருந்துகளையோ இல்லை டூ வீலரையோ இல்லை பாதசாரிகளையோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. நண்பர்கள் யாராவது இந்த பேருந்தில் பயணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது வேகமாக போகிற பேருந்துகள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.